நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஒன்றுமில்லாத வெறுமை நிலையில் உதவுவாரற்று போகையில், ஒன்றுமில்லாத வெறுமை நிலையில் உதவுவாரற்று போகையில், வானமன்னாவால் ஞானமாய் போஷித்த காணாத மன்னா இயேசுவை பாடுவேன், பரவசமாகுவேன் பரந்தோடும் இன்னலே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு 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 உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சத்தியத்தை நாங்கள் விளங்கி கொள்ளவும், உம்முடைய சத்தியத்தின் பாதையிலே நாங்கள் நடக்கவும் ஆண்டவரே, எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நீர் கற்றுத்தருகிற வேத சத்தியங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி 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 ஆண்டவரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் ஆண்டவரே பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆண்டவரே பாதுகாத்து அரவணைத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். லீதியாளின் இருதயத்தை திறந்த வண்ணமாய் எங்கள் ஒவ்வொருவருடைய இருதயமும் திறக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, வேதத்திலே நாகமானுடைய வரலாறு நாம் அதிகமாய் சிறு வயதிலிருந்தே இந்த கதையை அல்லது இந்த சம்பவத்தை கதையாய் நாம் கேட்டிருக்கிறோம். நாகமான் சம்பவத்தை எடுத்து அநேகர் பிரசங்கம் பண்ணின பிரசங்கங்களையும் நம்ம கேட்டிருக்கிறோம், பல காரியங்கள். ஆனால் இன்றைக்கு இந்த பிரசங்கத்திற்கு ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறோம், நாகமான் ஊழியக்காரனா? ரொம்ப வித்தியாசமான ஒரு தலைப்பு. 2 ராஜாக்களின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன், கவனமாய் கவனியுங்கள். சீரியா ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் என்பவன் தன் ஆண்டவனிடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கை உள்ளவனுமாய் இருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார்.
ஒருவேளை இந்த ரட்சிப்பு என்கிற வார்த்தை பல காரியங்களுக்கு ஓமையாய் சொல்லப்படுகிற வார்த்தை. வியாதியிலிருந்து ஆண்டவர் ஒரு மனிதனை அற்புதமாய் சுகமாக்கினால் அதற்கு பெயரும் ரட்சிப்பு தான் என்று bible சொல்லுகிறது. அசுத்த ஆவியின் பிடிகளிலிருந்து ஒரு மனிதனை இயேசுநாதர் குணமாக்கினால் அதற்கு பெயரும் அதுக்கு ரட்சிப்பு தான் என்று சொல்லுகிறது bible. பர்திமேயு குருடனுடைய கண்கள் திறக்கப்பட்டது. ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. தெய்வீக சுகத்திற்கும் ரட்சிப்புன்னு தான் பேர். நாம் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ்வதற்கு பேரும் ரட்சிப்பு தான். உங்களை உயிரோடு காப்பதற்கு, உங்களை ரட்சிப்பதற்கு ஆண்டவர் என்னை முன்னமே எகிப்துக்கு அனுப்பினார் என்று யோசேப்பு சொன்னார் பாருங்கள், அதற்கு பெயரும் ரட்சிப்பு தான். இப்படி ரட்சிப்பு என்பது ஒரு நாடு எதிரியின் கைகளிலிருந்து விடுதலை அடைவதற்கு பெயரும் ரட்சிப்பு தான். இங்கு ஆண்டவர் நாகமானை வைத்து ஆண்டவர் சீரியாவுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார். ஒருவேளை இராணுவ ரீதியாய் அரசியல் ரீதியாய் சீரியாவுக்கு ஒரு பெரிய ஒரு விடுதலை கிடைத்திருக்கலாம், அதற்கு பெயரும் ரட்சிப்பு தான். ஆனால் கர்த்தர் நாகமானை பயன்படுத்துகிறது ஏன்? நாகமானை அவ்வளோ பெரிய ஸ்தானத்திலே ஆண்டவர் வைத்து ஆசீர்வாதமாய் வைத்ததற்கு பல காரணங்கள் உண்டு. ஒருவேளை இந்த சுகமடைவதற்கு முன்பாகவே கர்த்தர் அவனை பயன்படுத்தினார். ஆனால் நாகமானுடைய வாழ்க்கையிலே அவன் ஒரு ஊழியக்காரனாய் அவனை மாற்றுகிற ஒரு சம்பவத்தை இந்த பகுதியிலே, இந்த அதிகாரத்திலே நம்ம பார்க்கிறோம். நாகமான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான், முற்றிலுமாய் சுகமானான் என்று நாம் பார்க்கிறோம். அதோடு நம்ம முடித்து விடுகிறோம். நாகமானுடைய வரலாறு அவ்வளவுதான், அல்லது நாகமானுடைய சம்பவம் இவ்வளவுதான் என்று சொல்லி அந்த நாகமான் குஷ்டரோகத்திலிருந்து விடுதலையானான், அவ்வளவுதான். ஆனால் நாகமான் சுகமான பொழுது அந்த சுகம் எவ்வளவு பெரிய அற்புதம் என்று பாருங்கள். தென்னிந்திய திருச்சபையிலே ஒரு போதகர், அவர் போதகராய் இருக்கிற அந்த காலகட்டத்திலே அவர் மேல் அபாண்டமாய் பழி சுமத்தப்பட்டு கொலை குற்றம் அவர் மேலே சுமத்தப்பட்டது. நம்முடைய திருநெல்வேலி திருமண்டலத்தில் இதே பாளையங்கோட்டை கோர்ட்டில் தான் அவருக்கு கேஸ் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் ஒரு சாதாரண போதகர், குருவானவர். ஆனால் கேஸ் போகிற போக்க பார்த்தா இவர் மேலே தண்டனை வரும் போல வக்கீல்லாம் சொல்லிட்டாங்க. ஐயா, இனிமே வாய்ப்பு இல்லை, இன்னும் ரெண்டு ஒரு ஆர்குமெண்ட்டில் ஹியரிங் முடிஞ்சிரும், தீர்ப்பு தான், தீர்ப்பு உங்களுக்கு பாதகமாக தான் இருக்குன்னு சொல்லி அவர்கிட்ட காசு வாங்கின வக்கீலே சொல்லிட்டார். போதகர் உள்ளம் உடைந்து மறுநாள் அந்த கோர்ட் வளாகத்தில் இருக்கிற ஒரு கல்வெட்டாங்குழி ஒன்று, தண்ணீர் இல்லாமல் கிடந்த ஒரு குழி, அந்த ஆழமான குழிக்குள்ளே இறங்கி முழங்கால் போட்டு ஜெபித்தார். கதறி அழுது தன் பாவங்களை அறிக்கை செய்து ஆண்டவரை சொந்த இரட்சகராய் என்று ஏற்றுக்கொண்டு அவர் கதறி அழுது ஜெபிக்கிறார். பரலோகத்திலிருந்து ஒரு பெரிய தேவ மகிமை அந்த மனுஷன் அந்த வெயில் நேரத்தில், அந்த ஒரு நட்ட வெயிலில் முழங்கால் போட்டிருக்கிறாரு. அபிஷேகம் அவரை மூடியது. துள்ளி குதித்து விழுந்து தேவ ஆவியானவரால் நிரப்பப்பட்டார். ஆண்டவர் அவருடைய சகல பாவங்களிலும் இருந்து அவரை மன்னித்தார். கேஸ் அடுத்த ஹியரிங்ல மாறிடுச்சு, விடுதலையானார். மறுபடியும் குருவானவராக பணியேற்றார். இன்று வரை அவர் இருக்கிறார். ரிட்டையர்டு குருவானவராக மாறிட்டார். அவர் குருவானவராய் அதன் பிறகு பதவியேற்ற பொழுது ஆலயத்தில் அவர் பணி செய்யும்படியாய் ஒரு ஆலயத்தில் அவரை வச்சிருந்தாங்க. பார்த்தார், வெறுமனே ஆராதனை நடத்திட்டே போகக்கூடாது, என் சபை மக்களுக்கு நான் பெற்றுக்கொண்ட இந்த அபிஷேக அனுபவம், நான் கண்டுகொண்ட ஆண்டவருடைய இந்த காரியங்களை என் சபையார் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சனிக்கிழமை தோறும், அன்றைக்கு இந்த உபவாச கூட்டம்லாம் ரொம்ப கிடையாது, சனிக்கிழமை தோறும் உபவாச கூட்டத்தை ஏற்படுத்தினார். கூட்டங்கள் நடந்து கொண்டே இருந்தது. அநேக ஊர்களிலிருந்து கேள்விப்பட்டு இந்த ஐயா நடத்துகிற இந்த சனிக்கிழமை உபவாச கூட்டத்தில் அநேகர் சுகமடைகிறார்கள் என்று சொல்லி மற்ற ஊர்களிலிருந்தும் இந்த கிராமத்திற்கு வந்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அப்படி ஒரு நாள் ஒரு பெரிய செல்வந்தர் ஒருவர் வந்தார். அவருக்கு 12 வயதிலே ஒரு மகன், சிறுவன், டைப் 1 என்று சொல்லப்படுகிற டயபெட்டிக் பேஷண்ட். மருத்துவம் சொல்லுகிறது, இந்த டைப் 1 டயபெட்டிஸ் வந்துவிட்டால் தினமும் 3 நேரம் 4 நேரம் இன்சுலின் போட வேண்டும். இன்சுலின் இல்லாமல் அவர் உயிர் வாழ முடியாது. இதற்கு சுகப்படுத்தவே முடியாது என்பதுதான் மெடிக்கல் சொல்லுகிற காரியம், டாக்டர்கள் சொல்லுகிற காரியம். அவன் ஒரு பெரிய செல்வந்தருக்கு மகன். அவனை காரில் அழைத்து கொண்டு அந்த உபவாச ஜெபத்துக்கு வந்தார். இதெல்லாம் அவருக்கு தெரியாது போதகருக்கு. அவர் வழக்கம் போல ஜெபம் நடத்துகிறார், பிரசங்கித்தார். ஜெபத்தில் ஆண்டவருடைய பெரிய கிருபை அந்த 12 வயது பையன் மேலே தேவ வல்லமை இறங்கினது. அவன் முற்றிலுமாய் குணமடைந்து விட்டான். ஒரு வாரம் கழித்து அவர்கள் மறுபடியும் ஐயாவை வந்து பார்த்தார்கள். ஐயா, போன வாரம் நீங்கள் நடத்தின உபவாச கூட்டத்துக்கு நாங்கள் வந்தோம். என் மகனுக்கு இப்படி வியாதி, மருத்துவர்களால் முடியாது என்று இன்று வரை அப்படித்தான் சொல்லுகிறார்கள். இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டை குணமாக்கவே முடியாது, இன்சுலின் போட்டுத்தான் ஆக வேண்டும் என்று. ஆனால் இதே ஆலயத்திலே ஒரு ஓரமாய் நின்று நாங்கள் செபித்தோம். என் மகன் ஆவியிலே நிறைந்தான். அவனுக்கு ஜெபிக்கலாம் தெரியாது. அவனை அறியாமலே அல்லேலியா ஸ்தோத்திரம் சொல்லி ஆவியிலே நிரம்பி ஜெபித்தான். ஒரு வாரம் ஆயிற்று. டாக்டர்கிட்ட போனோம். அவனுக்கு ஒரு வியாதி இல்லை. அவனுடைய பேன்கிரியாஸ் எல்லாம் மறுபடியும் புதிதாய் மாறியது. நாகமானுக்கு எப்படி ஒரு சிறு பிள்ளையின் மாம்சம் போல அவனுடைய மாம்சம் மாறிட்டோ, அதே போல இந்த 12 வயது சிறுவனுடைய உள்ளே இருக்கிற அந்த பேன்கிரியாஸ் முழுவதும் அப்படியே மாறி ஒரு பெரிய மெடிக்கல் மிராக்கிள் இன்சுலின் சுரந்து இப்போ பிரச்சனை இல்லாமல் இருக்கிறான். அந்த பணக்காரர் போதகர்கிட்ட என்ன கேட்டார் தெரியுமா? இவ்வளோ பெரிய சுகம், டாக்டர்களால் முடியாத ஒரு காரியம், எந்த வைத்தியத்திலும் இதுக்கு குணமாக முடியாது என்று சொல்லுகிற காரியம், என் மகனை இயேசு குணமாக்கினார். என் மகனை இயேசு குணமா. ஐயா, உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள், நான் ஆண்டவருக்காக நான் அதை செய்ய விரும்புகிறேன், எவ்வளவு காணிக்கை வேண்டும் கேளுங்கள். ஆனால் அந்த போதகர் சொன்னார், எனக்கு ஒரு நயா பைசா தேவையில்லை, என் ஆண்டவர் என்னை நன்றாய் வைத்திருக்கிறார். நீங்கள் ஏதாவது ஆண்டவருக்கு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஆலயத்திற்கு ஏதாவது வாங்கி கொடுத்து விட்டு செல்லுங்கள் என்று அவர் ஒதுங்கி கொண்டார். என்ன கருமையானவர்களே, இங்கே நாகமான் ஒரு நாட்டினுடைய படை தளபதி, பெரிய செல்வந்தன். அற்புதமான சுகம் அவனுக்கு நடந்து விட்டது. அற்புத சுகம் அவனுக்கு உண்டானது.
2 ராஜாக்களின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 14வது வசனத்தையும் 15வது வசனத்தையும் நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தானில் 7 தரம் மூழ்கின போது அவன் மாம்சம் ஒரு சிறுபிள்ளையின் மாம்சத்தைப் போல மாறி அவன் சுத்தமானான். அப்பொழுது அவன் தன் கூட்டத்தை எல்லாம் தேவனுடைய மனுஷனிடத்திற்கு திரும்பி வந்து, கூட்டத்தோடு தேவனுடைய மனுஷனிடத்தில் திரும்பி வந்து அவனுக்கு முன்பாக நின்று, இதோ இஸ்ரவேலின் தேவனை தவிர பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்பதை அறிவேன். இப்போதும் உமது அடியேன் கையில் ஒரு காணிக்கை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றான். எனக்கு அருமையானவர்களே, மிக முக்கியமான சம்பவம் இது. இவ்வளோ பெரிய அற்புத சுகத்தை பெற்ற இந்த செல்வந்தன் வந்து தீர்க்கதரிசியின் இடத்திலே சொல்லுகிறார், வானத்துக்கு கீழே பூமிக்கு மேலே இவ்வளோ பெரிய கடவுள் இல்லை, நான் உங்களுக்கு காணிக்க கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை அந்த காணிக்கையை எலிசா அன்னைக்கு வாங்கி கொண்டு அவனை அனுப்பி இருந்தால் நாகமானுடைய சரித்திரம் அதோடு முடிந்திருக்கும். ஆனால் எலிசா குடிசை வீட்டிலே ஒரு ஏழ்மை நிலையிலே நம்மை போல பாடுள்ள மனிதனாய் அவன் இருந்தாலும் நயா பைசா என காணிக்கை வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். இன்றைக்கு யாராவது ஒரு தேவனுடைய மனிதர்களை நீங்கள் காட்ட முடியுமா? இவ்வளவு பெரிய அற்புத சுகம் நடந்திருக்கிறது உங்களுடைய ஊழியத்தில். அந்த மனிதன் திரளான செல்வந்தன் நிறைய பணத்தை கொண்டு வந்து நிற்கிறார். தருக வெள்ளி, தங்கம், மாற்று வஸ்திரம் தான் அன்னைக்கு விலையேற பெற்ற பொருட்கள். அதை கொண்டு வந்து கொடுக்கும்படியாய் நிற்கிறார். வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். திரும்ப திரும்ப வற்புறுத்துகிறார் நாகமான். திரும்ப திரும்ப வேண்டாம் என்று தட்டுதல் பண்ணினான் எலிசா தீர்க்கதரிசி. அதற்கு பிறகு நீங்கள் கவனமாய் அதை வாசித்துக் கொள்ள பாருங்கள். காணிக்கை வேண்டாம் என்று சொன்ன பொழுது அதிர்ச்சி அடைந்திருக்கணும் நாகமான். அவர் சொல்றாரு, 16வது வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு அவன், நான் வாங்குவதில்லை என்று கர்த்தருக்கு முன்பாக அவருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்றான். வாங்க வேண்டும் என்று அவனை வருந்தினாலும் தட்டுதல் பண்ணிவிட்டான். அப்பதான் நாகமான் சொல்றார், ஐயா, இந்த கர்த்தருக்குத்தான் இனி நான் பிள்ளையா இருப்பேன், அந்நிய தேவர்களுக்கு இனி நான் பலி செலுத்துவதில்லை. எவ்வளவு பெரிய ஒரு மனமாற்றம் பாருங்கள்.
வெறுமனே சுகமடைந்ததோடு அவன் போயிருந்தால் அந்த கடவுள், ஏன்னா அது அவனுடைய மதம் அல்ல, அவன் வணங்குகிற கடவுள் அல்ல, அந்த கடவுள் என்னை சுகமாக்கினார், அவருக்கு நான் காணிக்கை கொடுத்து விட்டேன், அந்தால வந்திருப்போம். காணிக்கை வேண்டாம் என்று தட்டுதல் பண்ணுகிறார் எலிசா. ஏன்? வேலை ஊழியக்காரங்களுக்கு ஜனங்கள் கொடுக்கிற காணிக்கையில் தானே அவங்க வாழணும்னு ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. புதிய ஏற்பாட்டிலே அதை சொல்றாங்களே. அப்ப ஏன் எலிசா வேண்டான்னார்? அதுல ஒரு ரகசியம் இருக்கிறது. இங்கே நாகமானுடைய மனது முழுவதுமாய் இப்ப மனசு மாறுகிறது. அவனுடைய உடல் மாறிச்சு, இப்போ அவனுடைய மனது மாறுகிறது. அப்போ அவர் சொல்றாரு, 17, 18 நீங்க வீட்டில் போய் வாசி பாருங்க. 17வது வசனம் 18வது வசனம் சொல்லுகிறது, அந்நிய தேவர்களுக்கு இனி நான் பலி செலுத்துவதில்லை, கர்த்தருக்குத்தான் இனி நான் உண்மையாய் நடந்து கொள்வேன். ஆனால் ஒரு காரியத்தை கர்த்தர் எனக்கு மன்னிக்கும்படியா நீங்க ஜெபிக்கணுமே அப்படின்னு கேட்கிறார். அப்ப என்னன்னு தீர்க்கதரிசி கேட்கும்போது அவர் சொன்னாரு, என்னுடைய ராஜா, ஏன்னா ராஜாவுக்கு தான் நான் தளபதி, என்னுடைய ராஜாவுக்கு, ராஜா அந்த ரிம்மோன் கோயிலில் போய் அந்த தெய்வத்தை பணிந்து கொள்ள அவன் இறங்கும் போது கைலாகு கொடுத்து அவனை தூக்கிட்டு வரணும். கைலாகு கொடுத்து அந்த ராஜாவை தூக்கி கொண்டு வந்து அந்த விக்கிரகத்துக்கு முன்னால் நிறுத்தி அவன் என்னுடைய ராஜா அந்த ரிம்மோன் கோயிலில் பணிந்து கொள்ளும் போது நானும் பக்கத்தில் இருக்கணும். இந்த ஒரு காரியத்தை மட்டும் கர்த்தர் எனக்கு மன்னிக்கணும். எப்படி ஒரு மனமாற்றம் பாருங்கள். இந்த மனமாற்றத்திற்கு மூல காரணம் எலிசா காணிக்கை வேண்டாம் என்று சொன்னார். ஏன் இவர் காணிக்கை வேண்டாம் என்று சொன்னார்? நேரா புதிய ஏற்பாட்டில் 3 யோவானுடைய புத்தகம், யோவானுடைய 3வது நிருபம், ஒரு அதிகாரம்தான் அதில் இருக்கு. யோவானுடைய 3வது அந்த நிருபத்தில் அவர் எழுதுகிறாரு. 5, 6, 7 ஆகிய வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். பிரியமானவனே, நீ சகோதரருக்கும் அந்நியருக்கும் செய்கிற யாவற்றையும் உண்மையாய் செய்கிறாய். அவர்கள் உன்னுடைய அன்பை குறித்து சபைக்கு முன்பாக சாட்சி சொன்னார்கள். தேவனுக்கு முன்பாக பாத்திரமானபடி அவர்களை நீ வழிவிட்டு அனுப்பினால் நலமாயிருக்கும். ஏனென்றால் அவர்கள் புறஜாதியாரிடத்தில் ஒன்றும் வாங்காமல் அவருடைய நாமத்தின் நிமித்தம் புறப்பட்டு போனார். புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷம் அறிவிக்கும் பொழுது அங்கே எத்தனையோ அற்புதங்கள் நடக்கும். ஆனால் காணிக்கை வாங்கக்கூடாது.
இன்னைக்கு காணிக்கை மட்டும் யார்கிட்ட வேணாலும் வாங்கலாம்னு வச்சிருக்கான். கள்ள பணத்தில் காணிக்கை கொடுத்தாலும் சரி, ஒரு அரசியல்வாதி வந்து தன்னுடைய ஊழல் செய்த பணத்தில் காணிக்கை கொடுத்தாலும் சரி, ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்டரு அங்கே அரசாங்கத்தை ஏமாற்றி ஊழல் செய்து கோடி கோடியாய் சம்பாதிக்கிற அந்த பணத்திலேருந்து 1 லட்ச ரூபா காணிக்கை கொடுத்தாலும் சரி, காணிக்கையை வாங்கி கொள்றாங்க இன்னைக்கு எல்லாரும். ஒரு நிமிடம், நீ யாரு? இந்த காணிக்கை தகுதியானதா? எனக்கு உன் காணிக்கை வேண்டாம், நீ போகலாம் அப்படின்னு தமிழ்நாட்டில் அத்தனை ஊழியக்காரங்களும் இன்னைக்கு சொன்னாங்கன்னா நாட்டில் பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் மனம் திரும்பிடுவாங்க. இவனும் பெரிய ஆட்சியாளன் தான் நாகமான். அன்னைக்கு மனம் திரும்பினான். புறஜாதியாரிடத்தில் அவர்கள் ஒன்றும் வாங்காமல் அவருடைய நாமத்தினிமித்தம் புறப்பட்டு வந்தாங்க. அதனால பிரியமானவனே காயுவே, உங்க ஊருக்கு வந்திருக்கிற அந்த ஊழியக்காரங்களுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுத்து அனுப்பியா? அங்கே ஒன்றும் இல்லாமல் வந்திருக்கிறாங்க. இதைத்தான் எலிசா அன்றைக்கு செய்தார். அவன் புறவினத்தான். நம்ம ஆண்டவரை நம்பி வந்தான். நம்ம ஆண்டவர் நம்பி வருகிற யாரையும் இவன் புறவினத்தான், அவன் யூதன் அப்படிலாம் பார்க்கறது இல்லை. எல்லாருக்கும் சுகம் தருவார். ஆனால் நான் புறவினத்தார்கிட்ட காணிக்க வாங்கக்கூடாது. அந்த இடத்துல நாகமான் முழுமையாய் தன்னை மாற்றுகிறார். முழுமையாய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாய் மாறுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவரிடத்திலிருந்து எத்தனை நன்மைகளை பெற்றிருக்கிறோம், ஆண்டவரிடத்திலிருந்து எத்தனை ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறோம். நாம் அவருக்கு நன்றி உள்ள அவருடைய வேலைக்காரனாய் மாறி இருக்கிறோமா? கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் என்னுடைய ஜெபங்களுக்கான பதிலை நான் பெற்றுக்கொண்டே இருக்கிறேன். எனக்கு ஒவ்வொரு நாளும் ஜீவன் தந்து கொண்டே இருக்கிறீர். நல்ல சுகபலனை தந்து கொண்டே இருக்கிறீர். நான் கேட்காமலே அநேக ஆசீர்வாதங்களை எனக்கு தந்து கொண்டே இருக்கிறீர். ஆனால் நான் உம்முடைய வேலைக்காரனாய், ஊழியக்காரனாய், நான் உம்முடைய பிள்ளையாய் இன்னும் மாறாமல் இருக்கிறேனே ஆண்டவரே. எத்தனை நன்மைகளை நான் பெற்றுக்கொண்டாலும் ஆண்டவரே, நான் ஏதோ ஒரு காணிக்கையை மாத்திரம் கொடுத்துட்டு என் கடமை முடிச்சதுன்னு போயிடுறேன். நான் உம்முடைய வேலைக்காரனாய் ஊழியக்காரனாய் மாற எனக்கு உதவி செய்திருளும். நன்றி அறிதல் உள்ளவனாய் நான் இருக்க எனக்கு உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.